இன்னைக்கான cinema updates. Jailer part 2 இந்த படத்தோட இயக்குனர் நெல்சன், இந்த படத்தோட ஹீரோ சூப்பர் ஸ்டார் ரஜினி. இந்த படத்தோட ரிலீஸு ஆகஸ்ட் 14, 2026 பிளான் பண்ணியிருக்காங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அண்ட் ரஜினி அவர்கள் அடுத்து டைரக்டர் ராம்குமார் கூட ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறான்ற அப்டேட் நம்ம கொடுத்துருந்தோம். ராம்குமார் இதுக்கு முன்னாடி பார்க்கிங் அப்படின்ற பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்துருக்காரு. அண்ட் சிலம்பரசனை வச்சும் ஒரு ப்ராஜெக்டை ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் முடிச்சிருந்தாங்க. பட் அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்காமல் ஹோல்டில் இருக்குது. அதுக்கு ரீசன் சிலம்பரசன் வெவ்வேறு ப்ராஜெக்டில் பிஸியாக இருக்கார். அதை முடிச்சுட்டு இந்த ப்ராஜெக்ட் வரப்போகிறாரு. அதுக்குள்ளே ராம்குமார் சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட இணைஞ்சு ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரு. அந்த ப்ராஜெக்டை பற்றின அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. பட் அந்த ப்ராஜெக்டை யார் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்கன்னு முதல்ல இதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க இந்த படத்தை பண்ண போகிறதுல டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தான் இந்த ப்ராஜெக்டை பண்ண போகிறாங்கன்ற அப்டேட் கிடச்சிருக்கு. அனிமல் படத்தோட இயக்குனர் சந்தீப் ரெட்டி வாங்க அடுத்து ஸ்பிரிட் அப்படின்ற படத்தை பண்ண போகிறான்ற அப்டேட்டை கொடுத்துருந்தோம். நியூ இயருக்கு ஸ்பெஷலாக ரொம்ப அழகாக அந்த படத்துலேருந்து அஃபிஷியலாக திருப்தி திம்ரி தான் இந்த படத்துடைய ஹீரோயினாக நடிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சா மாதிரியான ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த போஸ்டரே இந்த படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை மிகப்பெரிய அளவில் கிரியேட் பண்ணியிருக்கு. அண்ட் இந்த படத்தில் நிறைய ஹாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் நடிக்க போகிறான்ற அப்டேட்டும் கொடுத்துருந்தேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் இன்னும் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இந்த படத்தில் வரப்போகுது. அண்ட் சந்தீப் ரெட்டி வாங்க என்ன சர்ப்ரைஸ்லாம் வச்சிருக்காருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். தெலுங்குல பவன் கல்யாணுடைய நடிப்பில் ஓஜி அப்படின்ற திரைப்படம் ரெடியாக இருந்தது. இந்த படத்துடைய டைரக்டர் சுஜித் அவருடைய இயக்கத்தில் அடுத்து ஆக்டர் நானி ஹீரோவாக நடிக்க போகிறாரு. இந்த படத்துடைய வில்லனா ஆக்டர் பிருத்திவிராஜை லாக் பண்ணியிருக்காங்க. ஜனநாயகன் இதுதான் விஜய் அவர்களுடைய கடைசி படம்னு அவரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. பட் கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகியிருந்தது. அதில் தளபதி கச்சேரின்னு ஒரு சாங். அந்த சாங் முடியும் போது ஒன் லாஸ்ட் டான்ஸ்னா அப்படின்னு சொல்லிட்டு அனிருத் அவர்கள் சொல்லுவார். அந்த ஒன் லாஸ்ட் டான்ஸ் கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் இருக்க போகுதுன்ற அப்டேட்டை நான் சொல்லியிருந்தேன். கூடுதலான அப்டேட்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் என்னென்ன சாங்ஸ்லாம் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்தோட்ட பூபதி, வெறித்தனம் அண்ட் வாத்தி கம்மிங், இந்த 3 சாங்கையும் ரீமிக்ஸ் பண்ணி அனிருத் அவர்கள் ஒரு போர்ஷனை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கு தளபதி விஜய் அவர்கள் பிரேக்கே இல்லாமல் பயங்கரமாக டான்ஸ் ஆட போறான்ற அப்டேட் கிடச்சிருக்கு. பார்ப்போம் தேட்டரில் எப்படி இருக்க போகுதுன்னு. தெலுங்கு டைரக்டர் வெங்கி அல்தூரியுடைய டைரக்ஷனில் சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. சூர்யா 46 அந்த ப்ராஜெக்ட் இப்போ வரைக்கும் அந்த படத்தோடைய அஃபீஷியல் பேர் அவங்க வெளியில் சொல்லலை. இந்த படத்துடைய ஹீரோயினா மமிதா பைஜு நடிக்கிறாங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்துருந்தோம். கூடுதலான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்துடைய ரிலீஸை மே 1ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா சம்மருக்கு ட்ரீட்டாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு இந்த டீம் மெம்பர்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. சம்மருக்கு இவங்க மட்டும் தான் பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, லோகேஷ் கனகராஜோடைய நடிப்பில் டிசி அப்படின்ற படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த படம், அடுத்து விஷாலோடைய இயக்கம் அண்ட் நடிப்பில் மகுடம் அப்படின்ற படம் ரெடி ஆயிட்டு இருக்கு. அந்த படம், போர் தொழில் படத்துடைய இயக்குனர் விக்னேஷ் அவருடைய இயக்கத்தில் தனுஷ் அவர்கள் ஒரு படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. அந்த படத்துடைய டைட்டிலும் ரிலீஸ் பண்ணல. அந்த படத்தையும் சம்மருக்கு ட்ரீட்டாக ரிலீஸ் பண்ணணும் தான் இந்த டீம் மெம்பர்ஸ்லாம் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துடைய இயக்குனர் அபிஷான் ஜீவிந்த் இப்போ அவர் ஹீரோவா வித் லவ் அப்படின்ற படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ரிலீஸை இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்காங்க. அஃபிஷியலாக இந்த டீம் மெம்பர்ஸ் ஒரு போஸ்டரை ரிலீஸ் பண்ணி அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.